இந்தியாவை விட்டுக் கொடுக்காத ரஷ்யா, முழு சப்போர்ட் தருவோம். அதிபர் டிரம்பிற்கு எதிராக காட்டம். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை கண்டித்து இந்திய பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை ட்ரம்ப் உயர்த்துவதாக அறிவித்துள்ளார். இதற்கிடையே ரஷ்யா இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இறையாண்மை கொண்ட அனைத்து நாடுகளுக்கும் தாங்கள் வர்த்தகம் செய்யும் நாடுகளை தேர்வு செய்யும் முழு உரிமை இருப்பதாக ரஷ்ய அதிபர் மாளிகை தெரிவித்துள்ளது. ரஷ்ய எண்ணெயை இந்தியா அதிக அளவில் வாங்கி அதை திறந்த சந்தையில் பெரும் லாபத்திற்கு விற்பனை செய்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இப்படி ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதே அவர்கள் உக்ரைன் போரை தொடர காரணம் என்று ட்ரம்ப் இந்தியாவை சாடினார். இதற்காக இந்தியாவிற்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி மற்றும் அபராதத்தையும் விதிக்கப் போவதாக அவர் அறிவித்தார். இது இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. இதற்கிடையே இப்பொழுது இந்தியாவிற்கு ஆதரவாக ரஷ்யா வந்துள்ளது. இறையாண்மை கொண்ட நாடுகள் அனைத்தும் தங்களுக்கு விரும்பிய நாடுகளுடன் வர்த்தகம் செய்யலாம் என்றும் ரஷ்யாவுடனான வர்த்தக உறவுகளை துண்டிக்க நாடுகளை கட்டாயப்படுத்தும் முயற்சிகள் சட்டவிரோதமானது என்றும் ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் சாடியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ரஷ்யாவுடனான வர்த்தக உறவுகளை துண்டிக்க நாடுகளை கட்டாயப்படுத்தும் முயற்சிகளும் வந்துள்ளது பற்றி எங்களுக்கு தெரியும். இவற்றை சட்டப்பூர்வமானதாக ரஷ்யா கருதவில்லை. வர்த்தக மற்றும் பொருளாதார கூட்டாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கான முழு உரிமை இறையாண்மை கொண்ட நாடுகளுக்கு உண்டு. ஒவ்வொரு நாட்டின் நலன்களுக்கும் ஏற்ப வர்த்தக மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புக்கு தேவையான நாடுகளை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் எல்லா நாடுகளுக்கும் உள்ளது என்றார். ட்ரம்ப் விவகாரத்தில் ஏற்கனவே இந்தியா பதிலடி கொடுத்திருக்கின்றது. அதாவது இந்த நடவடிக்கை இந்தியாவின் தேசிய நலன்களுக்கு முரணானது, முற்றிலும் நியாயமற்றது என்று இந்தியா கடுமையாக விமர்சித்திருந்தது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்ய இந்தியா தேவையான நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும். ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் அரசியல் ரீதியாக ஆதரிக்கிறோம் என அர்த்தமில்லை. சர்வதேச சந்தையில் ஏற்பட்ட சூழல்கள் காரணமாக எடுக்கப்பட்ட முடிவு இது. வர்த்தகம் செய்வதாலேயே அனைத்து ரஷ்ய செயல்பாடுகளையும் இந்தியா ஆதரிப்பதாக கருதுவது தவறானது. இந்தியாவின் தேசிய நலன்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா எடுக்கும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் உக்ரைன் போர் விவகாரத்தில் கடுமையான நிலைப்பாடு எடுத்த போதிலும் அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனுமே கூட ரஷ்யாவுடன் எரிசக்தி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வர்த்தகத்தை தொடர்வதையும் இந்தியா சுட்டிக்காட்டியது. மேலும் போர் சமயத்தில் வழக்கமாக இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் வழங்கும் நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கச்சா எண்ணெயை அனுப்பியதால் வேறு வழி இல்லாமலேயே ரஷ்யாவிடம் வாங்க ஆரம்பித்ததாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. அப்போது கச்சா எண்ணெய் விலையை கட்டுக்குள் வைத்திருக்க இந்தியாவின் முடிவை ஆதரித்துவிட்டு இப்பொழுது அது குறித்து கேள்வி எழுப்புவது தவறான போக்கு என்றும் இந்தியா விமர்சித்துள்ளது. இவ்வளவு பேசினாலும் அமெரிக்காவும் சரி, ஐரோப்பிய ஒன்றியமும் சரி ரஷ்யாவுடன் வர்த்தகத்தையே தொடர்ந்து வருகிறது.
ரஷ்யாவிலிருந்து பல்வேறு பொருட்களை தொடர்ந்து அமெரிக்கா இறக்குமதி செய்து வருகிறது. அதேபோல ஐரோப்பிய ஒன்றியமும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரஷ்யாவுடன் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களை வர்த்தகம் செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சேவை வர்த்தகம் பதினேழு புள்ளி இரண்டு பில்லியன் யூரோக்களாக இருந்தது. இது இந்தியாவின் ரஷ்யாவுடனான ஒட்டுமொத்த வர்த்தகத்தை விட மிக அதிகம். இதுபோக ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து இன்னுமே அதிகமான இயற்கை எரிவாயுவை தொடர்ந்து வாங்கி வருகிறது. இதையும் இந்தியா தனது பதிலடியில் சுட்டிக்காட்டி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.